வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்க்குற இடம் வந்து இது பாவடி தோப்பு பேருந்து நிலையம் திரும்புகிற இடத்துலேருந்து நம்ம இந்த தெருவுக்கு வந்துடலாம். இந்த தெருவில் பயணிகள் வந்து மிக அதிக அளவில் போகிறது வர்றதுன்னு இருக்குது. இந்த கால்வாய் எதுக்காக இந்த கல்லை எடுத்து போட்டாங்கன்னு தெரியல. ஆனால் இன்னும் இதுவரைக்கும் இதை வந்து சீரமைக்கப்படலை. இந்த வார்டு கவுன்சிலர் குறிப்பாக கவனம் எடுத்துக்கணும். நம்ம மாவட்டத்தோட தலைநகர் பேருந்து நிலையம். அபாயகரமான இந்த கால்வாயை உடனடியாக சீரமைத்து மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும். NAM MAKKALIN KURALாக பொம்மிங்குப்பம் ராதாகிருஷ்ணன், சமூக ஊடக மைய மாவட்ட அமைப்பாளர். நன்றி, வணக்கம்.